ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர. வாமாச்சாரம், அதில் வசீகரணம் ஒரு பகுதி. அந்த வசீகரணத்தை பயன்படுத்தி எப்படி ஒருத்தருடைய வா ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி பாதிக்கப்படுறது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. இந்த ப பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நெருங்கின நண்பர்களோட, சொந்த பந்தங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள். சரி, நேராக பதிவுக்குள்ளே போகலாமா? ஓகே. இப்போ வாமாச்சாரத்தில் பலவிதமான வகைகள் உண்டு. அதில் வசீகரணம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பகுதி. இந்த வசீகரத்தை பயன்படுத்தி என்னென்னலாம் பாதிப்புகள் ஒரு ஆளுக்கு ஏற்படுறது, ஒரு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுறது அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்ச்சி பதிவு தான் இது. என்ன ஆகுது, ஒரு ஆளு பெண் ரெண்டு பேரும் இருக்காங்க, வேற வேற ஊர். இவர் என்ன பண்றாரு, ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ மாதிரி இதில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அங்கே வந்து இந்த லேடி வராங்க. அந்த லேடி வந்து நல்ல வசதியான குடும்பம் அப்படிங்கிறத இது பண்ணுறாரு, கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சு என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணோட வந்து மெதுவாக அப்படி பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணு நல்ல வசதியான குடும்பம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணுடைய பெயின் பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து விவாகரத்தாகி பிள்ளைகளோட தனியாக இருக்கு. ஓகே, அம்மாவோட கூட இருக்காங்கன்னாலும் ஒரு இதுவாக இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு இதை கண்டுபிடிக்கிறாரு. அப்பா இல்லை. ஸோ என்ன பண்ணுறாரு, இதை வந்து மெதுவாக அந்த பொண்ணுக்கிட்ட பேசும்போது கிட்டத்தட்ட தங்கம் நிறையா இருக்குது, சொத்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொத்து மேலே ஆசைப்பட்டு சில பேரை சந்திக்கிறார். அதாவது தென் மாநிலத்தில் ஒரு சில பகுதிகள் இருக்குது இந்த மாதிரி ஏடாகுடமான வேலைகள் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரியான ஒரு சில பேரை போய் பார்க்குறாரு. இதை வந்து இன்னொரு பிரச்ச கொடுமை என்ன அப்படின்னாக்க, யாராலும் இதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, கண்டுபிடிக்க முடியாமல் அந்த இதை வந்து பண்ணிடுறாரு. சாப்பாட்டில் சில விஷயத்தை கலந்து கொடுத்து அந்த பொண்ணை வந்து வசப்படுத்தி என்ன ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன இது பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடுறாரு.
அதுக்கப்புறமா என்ன பண்றாரு, நான் வந்து சொந்தமாக நான் வந்து ஒரு இது பண்ணணும், எனக்கு நீ வந்து உன்னுடைய இது வந்து ஒரு கிரைம் ஸ்டோரி த்ரில்லர் மாதிரி போயிட்டு இருக்குல்ல, ஆனால் அதான் அப்பட்டமான உண்மை. இன்னைக்கு இதெல்லாம் நடக்கிறது. அன்ஃபார்ச்சுனேட்லி இதுக்கு வந்து எவிடன்ஸ் கிடையாது. டைரக்டா இப்போ வந்து ஒரு இதுதான் இது அப்படின்ற மாதிரி ஒரு இது பண்ணாங்கனாக்கா அந்த கிரைமை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு டைரக்டான எவிடன்ஸ் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஆளுங்களை ஈஸியாக தப்பிச்சிடுறாங்க. ஓகே, ஆனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் இது தெரியும், அந்த குடும்பம் எவ்வளோ தூரத்துக்கு பா பாதிப்புகளுக்கு ஏற்படுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள். ஸோ என்ன பண்ணுறாரு, மெதுவாக எனக்கு வந்து ஒரு கடை ஆரம்பிக்கணும், நானே சொந்தமாக இது பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு இத்தனை ரூபாய் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணுடைய நகையை எடுத்துகிட்டு போயிட்டு அடகு வைக்கிறாரு. இந்த பொண்ணு வந்து சரி நமக்கு ஏதாவது ஒரு துணை ஒரு ஒரு துணை கிடைச்சிருந்தா போதும், ஏன்னா என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு பண்ணுறாங்க தன்னுடைய நகையை எடுத்துன்னு போய் கொடுக்குறாங்க. இந்த பிரகஸ்பதி என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பேரில் அந்த இதை வச்சிடுறாரு. ஸோ யாராலையும் வந்து இது அவ கடன் கொடுத்தா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன கிரிமினல் மைண்ட் பாருங்க. இதை க இது பண்ணி சாப்பாட்டில் சில விஷயங்கள் இருக்கு, புத் பதினாறு விதமான ஸ்தம்பனங்கள் இருக்குன்னு நான் என்னோட பழைய பதிவில் சொல்லியிருக்கேன். அதில் புத்தி ஸ்தம்பனம் அப்படிங்கிறது ஒன்று. மூளை வந்து மங்கி போயிடும். அந்த நேரத்தில் நம்ம மைண்ட் வேலை செய்யாது. அதான் இதோடைய பியூட்டி. ஏன்னா ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து கை காட்டு அப்படின்னா கை காட்டலாம், காலை காட்டினா காட்டலாம், மூச்சை காட்டினா காட்ட முடியுமா? இது ஜென்ரலாக, ஏன்னா லாஜிக்கலாக இந்த ரேஷனலிஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய வாதம் நியாயமான வாதம். ஆனால் அவங்களுக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் இதில் இருக்கு. இது வந்து அவங்களுக்கு தெரியாது. யாரும் வந்து இதை புரியுற மாதிரி எடுத்து சொல்றது இல்லை. அதான் அவங்களுடைய எடுத்து சொல்றவங்களுடைய பிரச்சனையே. அவங்களுடைய சைடு நியாயம் இருக்கு, இவங்க சைடு நியாயம் இருக்கு. இதுல ப்ராப்ளம் என்ன அப்படின்னா பாதிக்கப்படுறாங்க இல்லையா. இப்ப என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து அந்த பொண்ணை வந்து மாட்டி விட்டாச்சு, சிக்கிக்கிட்டா, மூளை வேலை செய்யலை, மூளை ம ம மழுங்கி போய் இந்த மாதிரி காரியத்தை பண்றாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணியாச்சு. என்ன ஆறுது, சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது, தனிப்பட்ட முறையில் ஒரு வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கான். இப்படி போயிட்டே இருக்கு. இதுக்கு தீர்வு என்ன?
இது ஒரு விதம். இன்னொரு இதில் ஒரு பையன் பொண்ணு ரெண்டு பேரும் வேற வேற மதத்தை சேர்ந்தவங்க. எதுக்கு இதை சொல்றேன்னா, ஆன்மீக வழிகாட்டுதல் மூலியமா, குறி சொல்றதன் மூலியமா இது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத, ஆணிவேர் என்ன, அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை கண்டுபிடிச்சு தீர்வு கொடுக்கறதுங்கிறது தெய்வ சக்தினால மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஸோ ரெண்டு பேரும் வேற வேற மதம். இவன் என்ன பண்றான், பையன் வந்து பொண்ணு வீட்டில் நிறைய சொத்து இருக்கு. அதாவது இன்னைக்கு இருக்கிற காதல் வந்து அதை பத்தி நான் சொல்ல விரும்பல. அன்பு, உண்மையான அன்பு அப்படிங்கிறது ஒரு கவிஞன் எழுதினார் இல்லையா, வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவம் இல்லா ஒரு உருண்டையும் உருளுதடி அப்படின்னு. அந்த மாதிரி வந்து ஒரு அந்த மாதிரி வரணும். அதுதான் உண்மையான அன்பு, ஆத்மார்த்தமான அன்பு. ஒருத்தர் வந்து நினைப்பாங்க, அடுத்தவங்க வந்து அதை செஞ்சு முடிப்பாங்க, அது உண்மையான அன்பு. உனக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, அதனால எனக்கு வந்து சொத்துக்கு மேல காதல், அது அது அந்த தனிப்பட்ட ஆள் மேல காதல் அல்ல, சொத்து மேல இருக்கிற காதல். அதே மாதிரி சொத்து மேல ஆசைப்பட்டு பிரயோகத்தை பண்ணிடுறாரு. ஜாலியா ரெண்டு பேரும் இது பண்றாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் நம்பிக்கை தானே வாழ்க்கையே. ஸோ நம்பி தானும் வந்து சரி இவன் நம்மளுடைய வாழ்க்கை துணைவன். ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க பெத்தவா முடிவு பண்ணுவான், பிள்ளைகள் வந்து they follow. Okay, இன்னைக்கு வந்து நான் படிச்சுட்டேன், நான் வந்து எல்லா முடிவும் நான் எடுக்கிறேன், ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள் சொல்றாங்க. தவறே கிடையாது. ஆனா யார் அந்த சாய்ஸ் அப்படிங்கிறத நீங்க முதல்ல நல்லா யோசிக்கணும். சொத்துக்காக வரானா இல்லை உண்மையாலே அன்பு இருக்கா? இப்போ ஆஹ் நீங்க இந்த நான் இந்த வீடியோ போடுறேன், நான் நல்லவனா கெட்டவனாங்கிறது நீங்க தேர்ந்துட்டு தேர்வு பண்றீங்களா? கரெக்டா இல்லையா? நியாயமா இருக்கணும். நானே அதான் செய்வேன். இப்போ யாருக்கு எனக்கு ஏதாவது ஒரு இது வேணும், can I trust this person, ஒரு தேர்வு வைக்கிறீங்களா? வச்சு தானே நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுறீங்க, ஃபீட்பேக்கெல்லாம் பார்க்குறீங்க. இன்னைக்கு கூகுளில் ரிவ்யூஸ் இருக்குது, டெக்னாலஜிக்கல் வேர்ல்டு, ஸோ ரிவ்யூஸ்லாம் பார்க்குறீங்க. அதெல்லாம் பார்த்த பிறகு நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணி மைண்ட் அளவு நீங்கள் கன்வின்ஸ் ஆகிட்டு அப்புறம் தான் வரீங்க. இதே மாதிரி எல்லா பொருட்கள் வாங்குறதுக்கும் இந்த பொருள் வந்து இப்படி அப்படி அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான தேர்வு வச்சு அந்த தேர்வில் நீங்கள் கன்வின்ஸ் ஆன பிறகு தான் அந்த பொருளை வாங்குறதுக்கு ப்ரொசீட் பண்ணுறீங்க. அப்போ இது உங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ தேர்வு நீங்கள் வச்சு வைக்கணும், எத்தனை ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் நீங்கள் வைக்கணும். அது ஏன் பண்ணுறது இல்லை? டக்குன்னு என்னமோ சினிமா மாதிரி காதல் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நேராக இது பண்ணிட்டு ஏமாந்துடுறீங்களே.
கடைசியில் எல்லாம் போன பிறகு, கண் மூடின பிறகு இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ண என்ன பிரயோஜனம்? அட்லீஸ்ட் இந்த மாதிரியாவது பதிவு போட்டு உங்களுடைய வாழ்க்கை இதனால மாறும் அப்படின்னா நான் எந்த மாதிரியான ப இதுவானாலும் சொல்றேன். ஏன்னா நிறைய நடக்கிறது. பெத்தவங்க வந்து வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்காங்க. நானும் ஒரு பொண்ணு பெற்றிருக்கேன், இந்த வேதனை என்னங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதுக்குன்னு வந்து யாரையும் நான் தவறாக சொல்லலை, என்னுடைய நோக்கம் அது இல்லை. ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த பதிவே போடுறேன். ஸோ என்ன ஆகுது, இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஓகே வா நம்ம இது பண்ணலாம். ஏன்னா அந்த ருசி கண்ட பூனைன்னு சொல்லுவாங்க. என்ன ஆயிடுச்சு, அந்த ஆசை காட்டி மோசம் பண்ணுறது பண்ணிட்டு சரி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொத்து ஆட்டையில் போட்டுருது. என்ன ஆகுது, அவங்களும் வந்து சரி நம்ம முடிவு எடுத்துட்டோம், இவன் தான் அப்படின்ற மாதிரி, அவன் தான் அவ தான் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிறைய இது நடக்கிறது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து அவங்க ரியலைஸ் பண்ணும்போது it is too late. புரியுறதா? இந்த மாதிரி எத்தனையோ இது நடக்கிறது. இந்த இதை வந்து தவறான விதத்துல பயன்படுத்தி தவறான விதத்துல இதை பயன்படுத்தினதுனால ஒரு குடும்பமே சின்ன பின்னமா போயிடுறது. சமுதாயத்துல தலை காட்ட முடியறது இல்லை. ஓகே, சமுதாயத்துக்காக வாழ அது வேற விஷயம். ஆனாலும் இந்த சமுதாயங்கிறது ஒரு ஸ்டேக் ஹோல்டர். நம்மளுடைய வாழ்க்கையுடைய பாதையில பயணத்துல சமுதாயமும் ஒரு ஸ்டேக் ஹோல்டர். ஸோ சமுதாயம் இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியும்? அக்கம் பக்கத்தில் இது பண்ணி பண்ண முடியுமா? அதே மாதிரி எத்தனையோ பாதிப்புகளுக்கு ஆளாகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஏன் இந்த இதுக்குள்ள போய் சிக்கிறீங்க? நான் வைக்கிற மு முதல்ல இதுவே வந்து ஏன் அதுக்குள்ள போய் நீங்க சிக்கிக்கிறீங்க? அதுக்கப்புறம் ஃபயர் ஃபைட் எதுக்கு பண்ணணும்? ஆரம்பத்திலேயே நீங்க வந்து சில விஷயங்களை வந்து கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா, உங்க பவுண்டரியில தெளிவாயிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையே வராதே. ஸோ இந்த மாதிரி போய் சிக்கிக்காம உங்களை எப்படி நீங்க பாதுகாத்துக்கணும் அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு கரெக்டாக இருக்கணும். உங்களுடைய வர்ணத்து பிரகாரம் இப்போ பிராமணன்னா திருக்கால சந்தியாவந்தனம் பண்ணணும் ஆம்பளைங்க. இப்போ லேடிஸ் வந்து லலிதா சஹஸ்ரநாமம் இல்லை பகவானுடைய நாமாவளி என்ன இருக்கோ சொல்லிட்டு ஆத்ம மனோபலம் கிடைச்சதுன்னா இந்த மாதிரி இது எதுவுமே வேலை செய்யாது.
உங்களுக்கு உங்களுடைய குலத்துல வந்து சந்தியாவந்தனம் இல்லையா? Okay, no problem. உங்களுடைய குல வழக்கத்து பிரகாரம் உங்களுடைய குலதெய்வம் யாரோ குலதெய்வத்தை நீங்க நித்தியமா ஆத்மார்த்தமா வணங்கி குலதெய்வத்தை சரியான விதத்துல வழிபட்டு உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சரிவர செஞ்சுக்கிட்டு கோவில் குளத்துக்கு போயிட்டு ஒழுங்கா உங்களை நீங்க பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனைக்குள்ள ஆளாக மாட்டீங்க. உங்க வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது அம்பாள் கோவில் இருக்கு, துர்கை அம்மன், பிரத்யங்கரா தேவி. இன்னைக்கு வந்து பிரத்யங்கரா தேவிக்கு நிறைய கோவில்கள் இருக்கு, அங்காள பரமேஸ்வரி கோவில்கள் நிறைய இருக்கு. ஏதாவது அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு அம்பாள் ஆத்மார்த்தமா நினைச்சிட்டு ஓகே பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ, எல்லாம் சரியாகும். நம்பிக்கையோடு செயல்படணும். ஓகே, சரி. இந்த மாதிரி பாதிப்புகள் ஆயிடுச்சு, என்ன பண்றது அடுத்தது அப்படின்னாக்க, பிரத்யங்கரா சரபசூலினி Homam இந்த பதிவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாக்க அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஹோமத்தை பண்ணலாம். இந்த ஹோமத்தை ப பண்ணி இந்த இது ஹோமத்தை பண்ணுறது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு கண்டுபிடிச்சி அந்த இதெல்லாம் நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணீங்கன்னாக்க இதுலேருந்து நீங்கள் மீட்டு வெ வெளியில் வர முடியும். இது நிறைய பேருக்கு நம்ம வந்து உதவி செஞ்சுருக்கோம். ஸோ உங் நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி பாதிப்புகள் ஆளாக இருக்கீங்க அப்படின்னாக்க எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் இந்த பதிவோடு இருக்குது, கால் பண்ணுங்கள். எல்லாம் குருநாதர் ஆசீர்வாதத்தில் அம்பாள் அனுகிரகத்தில் பரிபூர்ணமாக சரியாகும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. நானும் குருநாதரை அம்பாளையும் வேண்டிக்கிறேன், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு எல்லாம் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி குருநாதரையும் அம்பாளையும் வேண்டிட்டு அமோகமாக இருங்க, சௌக்கியமாக இருங்க, க்ஷேமமாக இருங்க. ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.